நீங்கள் மிக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த கிரிகாலன் ஷோ ஸ்டார்ட் ஆயிருச்சு.
Welcome to great Kirikalan magic show. உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
Ladies and gentlemen. Ladies and gentlemen. Ladies and gentlemen.
கடவுள் உங்களை டாப்ல வச்சிருக்காரு, எங்களை அண்டர் கிரவுண்ட்ல வச்சிருக்காரு. போட. இப்ப யார் சாமி சொல்லு பாப்பா. இது என்ன மேன்? இது என்ன மேன்? விட்டாள் விட்டாள். இவன் குபேர மச்சான். போட. கடவுள் உங்களை டாப்ல வச்சிருக்காரு, எங்களை அண்டர் கிரவுண்ட்ல வச்சிருக்காரு. போட.
குப்பை மேடுதான் கோபுரமாகும்.
எப்படி வராரு பார்த்தீங்களா? அந்த இது பக்கம் மறைஞ்சிருக்காங்க. யார்? என்எஸ்ஜி எஸ்எஸ்ஜி. அவர்களுடைய பணி என்ன? பிரதமருக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காகத்தான் அவங்க போகிறாங்க. இந்த ஷூட்டிங்காக என்ன பண்ணுறாங்கன்னா அவர்களே துரத்தி விட்டுறாங்க. அப்புறம் எதுக்கு பாதுகாப்பு? அது மண்டபத்துக்குள்ளே எப்படி நடந்து போகிறாரு பாருங்கள். ஒரு ஒரிஜினல் தமிழன் கூட இப்படி வேட்டி கட்டியிருக்க மாட்டான், இப்படி சட்டை போட்டிருக்க மாட்டான். அந்த விவேகானந்தரை வழிபடுறாரு பாருங்க. அந்த காட்சி அப்பா இந்த படத்தில் கண்கொள்ளா காட்சிங்க.
கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காலை போடும் பொய்யே சொல்லாதது. அறிவும் நீ நன்கு உள்ளம் தெளிவாகும் வழியாலே காட்டும் பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது.
என்னங்க இப்படி பக்தி பலமாக ஆயிட்டீங்களா? இது பாருங்க, நான் மந்திரி பதவி கிடைக்காட்டியும் பரவாயில்லைங்க, நாம ஒரு மடம் ஆரம்பிச்சுங்க, அதுக்கு நீங்களே தலைவர் ஆயிருங்க. இன்னைக்கு நாட்டுல அதுக்கு தானுங்க செம சொல்ற.
அதுக்கு வெறுங்கையில விபூதி குங்குமம் எல்லாம் கொடுக்க தெரியணும்ல.
அது நம்ம கருப்பனுக்கு தெரியுங்க.
யாரு சலூன் கடை வச்சிருக்கானே?
ஆமாங்க, அவன் வெறுங்கையில விபூதி கொண்டு வருவானுங்க, குங்குமம் கொண்டு வருவானுங்க. இது பாருங்க, டம்ளர் எடுத்து குடிப்பானுங்க, கக்குனா லிங்கமா கக்குவானுங்க.
சிவலிங்கமா?
ஆமாங்கண்ணே.
ஆட.
ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சண்டா.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
அட பாவி, ஏண்டா இது என்னடா வேஷம்? இதை எந்த சாமியாக்கார திருடிட்டு வந்த? அந்த ஆளு ஒண்ணுதான் தட்டி வச்சிருந்திருப்பான். என்ன மன்னிச்சிரு.
அம்மா தாயே அங்காள ஈஸ்வரி, உன்னை நம்பித்தாம்மா.
வைத்தியர, அவன் செத்தவனா இருக்கானு பாருங்க. இந்த பாடை கட்டுறவன் சங்கு செங்கட்டி எல்லாம் சொல்லி வைப்புங்க. இந்த பாடியெல்லாம் ரொம்ப நேரம் வச்சிருக்க கூடாதுங்க, பேட் ஸ்மெல் வரும்.
ஒரு முனிவர் தவம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. தவம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரம் தவத்தை கெடுக்கிறதுக்கு மேனகை வந்திருக்கு. சீடை அடிச்சு விரட்டிட்டேன் மேனகை, ஓடு ஓடு. குருநாதர் தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, தவத்தை கெடுக்க பார்க்குற, ஓடு விரட்டிட்டார். தவம் முடிஞ்சு முனிவர் எந்திரிச்சார். குருநாதரே, நீங்க தவம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மேனகை வந்துச்சு உங்க தவத்தை கெடுக்க, அடிச்சு விரட்டிட்டேன். சப்பு சப்புன்னு இவர் அடிச்சார் சீடரை. மடப்பிள்ளை, நான் தவம் இருந்ததே அதுக்கு தானடா, அதவே நீ காலி பண்ணிட்டியா?
ஒரிஜினல் தமிழன் கூட இப்படி வேட்டி கட்டியிருக்க மாட்டான், இப்படி சட்டை போட்டிருக்க மாட்டான். ஏன்னா இங்கே வந்து தமிழ் தாய்க்கு பிறக்கணும், தமிழன் இமிழன்னு பேசிட்டு தமிழர்களை திருடர்கள் என்ற ரேஞ்சுக்கு போய் ஒரிசாவில் பேசுகிறதும், உத்தரப்பிரதேசத்தில் போய் உங்களெல்லாம் கேவலமாக தமிழ்நாட்டில் நடத்துகிறான்ற மாதிரியான பீலா விடுறதும், இந்த மாதிரியான ஒரு செயல்களை இவரை தவிர யாரும் செய்ததில்லை. அமித்ஷாவையும் சேர்த்துக்கலாம்.
உலகத்துல இருக்க அத்தனை நாட்டுக்கும் தமிழர்களோட பெருமை என்ன, தமிழர்களோட திறமை என்ன, தமிழர்களோட அறிவு என்னங்கிறது தெரிஞ்சிருக்கு. அமெரிக்கால இருக்க கூகுள் நிறுவனத்துல கூட தமிழர்கள் உயர்ந்த பதவிக்கு வரக்கூடிய நிலைமையில இருக்கும்போது நம்ம நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருக்க பிரதமர் நரேந்திர modi க்கு மட்டும் தமிழர்களை பார்த்தா திருடர்களாகவும் திருட்டுத்தனம் பண்ணக்கூடியவர்களாகவும் தெரியுது. வடநாட்டுல ஓட்டு வாங்குறதுக்காகவும் வடநாட்டு மக்களை ஏமாத்துறதுக்காகவும் தமிழர்களை இழிவுபடுத்தி திருடர்கள்னு பொய் பிரச்சாரம் பண்ண நரேந்திர modi எதற்காக தமிழ்நாட்டு மண்ணுக்களை இப்ப கால வைக்கிறாரு? இப்போ இல்ல, எப்பயுமே சரி தமிழ்நாட்டு மக்கள் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, நாங்க வந்து உங்களை நிராகரிக்கிறோம், நரேந்திர modi அவர்கள் எங்களுக்கு தேவையில்ல, கோ பேக் modi.
கிளம்பு கிளம்பு அந்த போச்சு, கிளம்பு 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 விடிஞ்சிருச்சு, கிளம்பு கிளம்பு.
தன் மனைவி கூட என் மனைவி இல்லைன்னு சொல்லிட்டு தான் இதில் நாமினேஷன் பண்ணுறாரு. இதை விட ஒரு கேவலம் இந்தியாவுக்கு வேற எதுவுமே கிடையாது.
அசிங்கமா இல்ல?
இதுல அசிங்கப்பட என்ன இருக்கு? வந்த வேலையை தானே பாக்குறாங்க.
வந்த வேலையா?
திரும்ப அசிங்கப்படுறதுக்கு ரெடியா இருந்தா நாங்களும் அதுக்கு ரெடி.
அடி வாங்காம போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறியா கோவிந்தா?
தமிழ்நாட்டில் வந்து modi வந்து அனுமதிக்கக்கூடாது, தியானம் பண்றது அனுமதிக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து ஒரு ஆதரவு கொடுக்க மாட்டேன்ற போது அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து தியானம் பண்றது நம்ம அனுமதிக்கக்கூடாது, எதிர்ப்பு தெரிவிக்கணும்.
குடும்பத்துல அவ்வளவு கொள்ள வெறியில இருக்கானுங்க நம்ம மேல.
ஒரு நாள் பாப்பாங்க, ரெண்டு நாள் பாப்பாங்க, மூணாம் நாள் வெத்த வச்சு கொண்டு விடுவாங்கடி.
நீங்க தியானம் பண்ற யாராவது தனியா தானங்க போய் பண்ணுவாங்க ஒரு இவ்வளவு பெரிய இடத்துல. எனவே இது முழுக்க முழுக்க பாலிடிக்ஸ்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
தேர்தல் கமிஷன் இதை தடை விதிக்கணும். ஆனா அதுக்கு முதுகெலும்பும் கிடையாது, மூளையும் கிடையாது, அதுக்கு முட்டியும் கிடையாது. எனவே அது அமைதியா தான் இருக்கும்.
எல்லாரும் ஓட்டு போடுறவனுக்கு பணம் கொடுத்தாங்க, நான் கொஞ்சம் வித்தியாசமானவன், ஓட்டு எண்ணுறவனுக்கு பணம் கொடுத்தேன்.
இங்கே தமிழ்நாட்டை வந்து திருடன்னு சொல்லிட்டு திருட்டு பட்டம் கொடுத்துட்டு தமிழனுக்கு இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து வர்றதுக்கு modi க்கு என்ன அருகதை இருக்குன்னு தெரியல.
நல்லா செருப்பாலே அடிச்சு வெளியே தட்டுங்க.
பல முறை ஆச்சும் போக மாட்டேன்ட்டான்.
கோ பேக் modi ன்னு சொல்லி மறுபடியும் ஆரம்பிச்சு அவரை விரட்டி அடிக்கணும்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
இப்போ ரஜினி இமயமலைக்கு போறாருன்னு இப்போ ஒரு செய்தி பார்த்தேன். போங்க, இருங்க, தியானம் தானே நீங்க பண்ணணும், அது ஏன் இங்க வாரீங்க?
எல்லாம் காலியா இருந்தது, இதுதான் புல்லா இருக்கு.
சரி.
அப்புறம் ஒடிசால தமிழர்களுக்கு நீங்க என்ன பேசுறீங்க? தமிழ்நாட்டுக்காரர் தான் திருடிட்டு போயிட்டாங்கன்னு, தமிழ்நாட்டுக்காரங்களெல்லாம் திருடன்னு நீங்க சொல்றீங்க.
எதுக்குங்க அதான் சர்வத்தையும் அடக்கிட்டீங்க, மறுபடியும் எங்க வீட்டு பிள்ளை எம்ஜிஆர் மாதிரி எதுக்கு பெல்ட் எல்லாம் கழட்டிக்கிட்டு இருக்கீங்க?
அப்புறம் தமிழ்நாட்டுக்காரன் இங்க ஆளலாமான்னு வந்து கேட்பீங்க. அப்புறம் இங்கே ஏன் தமிழ்நாட்டுக்கு வரீங்க?
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
எது மனிதாபிமானம் தான் மாப்பிள்ள.
அப்ப இது வந்து நாடகம் தான். அவருக்கு அந்த நேரத்துல என்ன வேஷம் நடிக்கணும்னு நினைக்கிறாரோ அதை நடிப்பாரு.
இந்த உலகமே ஒரு கூத்தாடி மேடை, அதுல நாமெல்லாம் நடிக்கிறவங்க ஆர்டிஸ்ட், கேரக்டர்.
modi பாத்தீங்கன்னா இந்த தேர்தலை திட்டமிட்டு நடத்தினாரு. ஓட்டு முடிஞ்சு இங்க எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அந்த வெளி மாநிலத்துல போயிட்டு தமிழனை பத்தி இழிவா பேசுறாரு. இழிவா பேசி அங்க ஓட்டு வாங்குறாரு.
பண்ணி பயல, இதை எருவ மாட்டு பயல, நாக்கி பண்ண பண்ணி செத்த பயல, என்ன இருக்கிற ஏசுறா நீ? இல்ல என்ன ஏசுக்கு உனக்கு என்ன இருக்கு? நேர்ல வந்து அறுத்து கிழிச்சு போடுவேன். வேற ரோடு வீடுன்னு பார்க்க மாட்டேன் பாத்துக்காமா. சொல்லிட்டு அசிங்கப்பட்டு நாரி போயிடும்.
அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா இப்ப வந்து இன்னைக்கு கன்னியாகுமரிக்கு வராரு. விவேகானந்தர் மண்டபத்துல வந்து 3 நாள் தியானம் இருக்க போறாரு. ஏன்னா அங்க வெளி மாநிலத்துல தமிழரை பத்தி இழிவா பேசுனதால இங்க வந்து சரி கட்டுறதுக்கோசரம் இங்க வந்து தியானம் இருக்க போறாரு.
இந்த பேபி நீ மன்னிக்க கூடாதா?
மன்னிக்க நீ என்ன எத்தனூன்னு பேபியா? இவ்வளோ பெரிய baby. Program no change. First double sound, அதுக்கப்புறம் சிங்கிள் சவுண்ட்.